ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் பிரியாணி நல்லா டேஸ்டியாக ஹோட்டல்களில் ரெஸ்டாரண்ட்டுகளில் நம்ம சாப்பிட்றது போலயே எப்படி நல்லா டேஸ்டியாக பண்ணுறது, அதுவும் சிம்பிளாக அந்த டேஸ்ட் கொஞ்சம் கூட மாறாமல் நான் வந்து உங்களுக்கு பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சிக்கன் பிரியாணி பண்ணுறதுக்கு நான் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு டம்ளர், அதாவது இரநூத்தி ஐம்பது டம்ளரில் ரெண்டு டம்ளர் எடுத்து நான் வச்சுருக்கேன். இப்போ நான் ஊற வைக்கல. இந்த அரிசி வந்து எப்போ ஊற வைக்கணும் அப்படிங்கிறதே நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிடலாம். பிரியாணி செய்யறதுக்கு ஒரு அடிக்கனமான கடாய் வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடாயிடுச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யும் எண்ணெயும் ஒன்றா கலந்துடுச்சு. இப்போ பிரியாணி செய்யறதுக்கு தேவையான ஸ்பைசஸ் சேர்த்துக்குவோம். பிரிஞ்சி இலை, மூணு துண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, கொஞ்சமாக கல்பாசி, மூணு ஏலக்காய், நாலு கிராம்பு, கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு. இதெல்லாம் சேர்த்து பொரிய விட்டுருவோம். ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் ரொம்ப சேர்க்கல. பெரிய வெங்காயத்தை எண்ணெயில வதக்கிக்கிடுவோம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சிருக்கேன். இதை வந்து நான் எண்ணெயில பொரிச்சு எடுத்து நம்ம வந்து பிரியாணியில சேர்க்க போறோம். அதனாலதான் நான் வந்து ஒரு கைப்பிடி மட்டும் பெரிய வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு இருக்கேன். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம் நல்லா கோல்டன் பிரவுன் கலருக்கு வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வடை போயிட்டு நல்லா மணம் வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கிடுவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா எண்ணெயில வதங்கிட்டு மணம் வந்துருச்சு. இப்போ நாலஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டு ரெண்டா கீறி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். சேர்த்து பச்சை மிளகாயை எண்ணெயில நல்லா வதக்கிடுவோம்.
பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில் வதங்கி கலர் மாறிடுச்சு. இந்த நேரத்தில் நான் வந்து ரெண்டு நல்லா பழுத்த மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்து நீள வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்து தக்காளியை வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்க இந்த கேப்ல வந்து நம்ம எடுத்துக்க அரை கிலோ பாஸ்மதி ரைஸையும் நல்லா கழுகிட்டு நம்ம தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்குவோம். தக்காளி நல்லா குழஞ்சு வெந்துருச்சு பாருங்க. எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு பாருங்க. நம்ம சேர்த்த எண்ணெயும் நெய்யும் தனியா பிரிஞ்சிருச்சு. இந்த நேரத்துல ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். புதினா கூட ஒரு கைப்பிடி மல்லி இலை நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். கூடவே ரெண்டு தண்டு கருவேப்பிலை இலைகள், இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயில வதக்கிக்குவோம். மல்லி இலையும் புதினா இலையும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும் போது நிறைய தெரிஞ்சிச்சு. அதை எண்ணெயில வதக்கவும் பாருங்க, அது இருக்கிறதே நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு சுருங்கிருச்சு வதங்கி. மல்லி இலை, புதினா இலை, கருவேப்பிலை இது மூணும் நல்லா எண்ணெயில வதங்கிருச்சு. இந்த நேரத்துல நம்ம இந்த சிக்கன் பிரியாணிக்கு தேவையான மசாலா சேர்த்துக்குவோம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒன் டீஸ்பூன் தனியாத்தூள், கூடவே வந்து chicken biryani masala one teaspoon எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மசாலாவை எண்ணெயில நல்லா வதக்கிடுவோம். பிரியாணிக்கு தேவையான மசாலா சேர்த்து நல்லா எண்ணெயில வதக்கிட்டோம். எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இந்த நேரத்துல நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சிருக்க அரை கிலோ சிக்கனையும் சேர்த்துடலாம். அரை கிலோ சிக்கனுக்கு அரை கிலோ ரைஸ், அவ்வளோதான் இது மெஷர்மெண்ட்டு. அதே போல் நீங்களும் சேர்த்துக்குங்க. சிக்கனை சேர்த்து மசாலா கூட நல்லா வதக்கிடுவோம். குறைஞ்சது ஒரு மூணு நிமிஷம் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துட்டு இதை மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேக விட்டுருவோம். சிக்கன் வேகிறதுக்கு மூடி போட்டு மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணுவோம். பாருங்க, சிக்கன் வந்து ஓரளவுக்கு வெந்துட்டு அதுல இருந்து தண்ணி வெளியில வந்திருக்கு பாருங்க. இதுக்காக தான் நம்ம வந்து சிக்கன் வந்து மூடி போட்டு வச்சோம். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருவோம். சிக்கனை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை குறைச்சி வச்சிடணும். குறைச்சி வச்சுட்டு இதில் ஒரு அரை கப்பு நல்லா கட்டியான தயிர் சேர்த்துக்குவோம். தயிர் சேர்த்த உடனே கிளற ஆரம்பிச்சிடணும். இதை வந்து விட்டு கிளறணும் அப்படின்னா நமக்கு வந்து கட்டி கட்டியாக ஆயிடும். ஸோ வந்து நல்லா கலந்து விட்டுருங்க.
இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ சிக்கன் கூட சேர்த்து நல்லா கலந்துருவோம். தயிர் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருவோம். பாருங்க, தயிர் சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறிட்டு விடும்போது தயிர் நல்லா மசாலால சேர்ந்துட்டு நமக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். சரிங்களா? இந்த மாதிரி கண்டிப்பா ரெண்டு நிமிஷம் நம்ம விட்டாதான் இந்த மாதிரி வரும். இப்போ வந்து நம்ம நல்லா கலந்துருவோம். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு வந்து சிக்கன் வந்து பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான தண்ணி சேர்க்க போறோம். தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்க அரிசிக்கு வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்ல சேர்க்கணும். அப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ஒன்னரை டம்ளர் தண்ணி சேர்க்கணும். நம்ம எடுத்திருக்கிறது ரெண்டு டம்ளர் அரிசி, அப்போ வந்து மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கணும். நம்ம இப்போ மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டோம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்துருவோம். பாருங்க, நான் சைடில் உள்ள அடுப்புல வெங்காயம் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன் கோல்டன் ப்ரௌன் கலருக்கு. கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுருவோம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஓப்பன் பண்ணுவோம். பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஏற்கனவே அரிசியை எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா? நான் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அந்த அரிசியை இதில் சேர்த்துருவோம். இது ரொம்ப ஊறிடக்கூடாது. ரொம்ப ஊறிச்சு அப்படின்னா நம்ம சாதம் எடுக்கும்போது உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதனால பதினஞ்சு டு இருபது நிமிஷம் ஊறினா கரெக்டாக இருக்கும். நம்ம இன்னும் பிரியாணிக்கு உப்பு சேர்க்கலை. ஆல்ரெடி தக்காளி வதக்கும் போது கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். நம்ம டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம உப்பு பார்த்துடலாம். உப்பு கம்மியாக இருக்குது, நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இது ரொம்ப ஃபோர்ஸாக கிளறக்கூடாது, அரிசி உடஞ்சிரும். அதனால இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு நம்ம சேர்த்துருக்க அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலாக வரணும். அந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம தம் போட போகிறோம். கொதி வந்துருச்சு, ஓப்பன் பண்ணிடலாம்.
பாருங்க, தண்ணியும் அரிசியும் ஒரே லெவலுக்கு வந்துருச்சு. இதை லைட்டாக நம்ம கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு இதை ஒரு பக்கம் எடுத்து வச்சிருவோம். எடுத்து வச்சுட்டு பாருங்க, அடுப்பு நல்லா குறைச்சி வச்சிருக்கேன். அதில் நம்ம வந்து ஒரு தோசை தவா வச்சிருவோம். தோசை தவா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி இங்கிட்டு வச்சிருக்கோம் இல்லையா பிரியாணி பாத்திரம், அதை வந்து இதில் வச்சிருவோம். வச்சுட்டு நம்ம ஆல்ரெடி பொரிச்சு வச்சிருக்க வெங்காயத்தை இதில் இப்படியே சேர்த்துருவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குவோம். அது கூட கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குவோம். ஃபைனலாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு கலர் பவுடர் எடுத்து அதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டுருவோம். நல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி இந்த மாதிரி தம் போட்டு வச்சுருவோம். இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நமக்கு பிரியாணி வந்து ரெடி ஆயிடும். தம் போட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்க, பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இதை மெதுவாக இப்போ கிளறி விடுவோம். பாருங்க, அருமையாக உதிரி உதிரியாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க பாருங்க நமக்கு இப்போ அருமையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் பண்ணியிருக்க இந்த சிக்கன் பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போல நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.